Bhavani easy சிம்பிளில் இன்னைக்கு ஏழு நாள் ஏழு விதமான ஸ்பெஷலான வடை தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு யாருன்னா கெஸ்ட் வராங்கனாலும் சரி, இல்லை பூஜை, ஃபெஸ்டிவல், இல்லை பசங்களுக்கு ஏதாவது டக்குன்னு ஸ்நாக்ஸ் வேணும்னாலும் நம்ம கவனத்துக்கு வர்றது டக்குன்னு வடை தான். அதை நம்ம ஒரே மாதிரி செஞ்சோம்னா போர் அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னைக்கு விதவிதமான ஏழு விதமான வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி பாயசம் விதவிதமாக செய்யறது எப்படி, பொரியல் வறுவலுக்கு பொடி எப்படி ரெடி பண்ணுறது எல்லாத்துக்கும் வீடியோ இருக்குது. இன்றைக்கி வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான வாழைப்பூ வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூவை ஃபஸ்ட்டு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பூவில் உள்ளே இருக்கிற சென்டரில் இருக்கிறதையும் இந்த மாதிரி அரும்பு மாதிரி இருக்கிறதையும் இந்த ரெண்டுத்தையுமே எடுத்து ஃபஸ்ட்டு வாழைப்பூவை க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. க்ளீன் பண்ண வாழைப்பூவை நம்ம அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வைக்கலாம், அப்படி இல்லைன்னா மோரில் போட்டு வைக்கலாம். இப்போ வந்து நான்
கால் கிலோ பருப்பு இருக்கும், ஊற வச்சிருக்கேன் நான். நல்லா ரெண்டு தண்ணி கழுவி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சிடலாம். இந்த மாதிரி எல்லா பூவையும் க்ளீன் பண்ணி தண்ணியில அலசி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம பொடிசா கட் பண்ணிக்கலாம். பொடிசா கட் பண்ணிட்டு தண்ணியில போடாதீங்க, சத்தெல்லாம் அதுலயே போயிடும். இந்த மாதிரி காம்பையும் இந்த இதுவையும் க்ளீன் பண்ணி எடுத்தது தான் இது. அதுவே வந்து போக போக உங்களுக்கு பூ வந்து ரொம்ப இந்த மாதிரி சின்னதாயிடும். சின்னதுல வந்து உங்களுக்கு பார்த்தாலும் அந்த மாதிரி இருக்காது. அதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அலசிட்டு நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம வடையில சேர்க்கறதுக்கு நல்லா பொடிசா கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பூவை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். பெரிய வெங்காயம் ஒன்னு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். கறிவேப்பிலை கொத்தமல்லி பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். அப்படி நீங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லைன்னா மாவு அரைக்கிறப்ப நாலு பூண்டும் கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துக்கலாம். இஞ்சி துண்டு. மாவு அரைக்க கடலப்பருப்பு நம்மளுக்கு ஊறி ரெடியா இருக்கு. ஒரு மிக்சி ஜார்ல கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்திருக்கேன், அதனால நான் ஃபர்ஸ்டே சேர்த்துட்டேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு தண்ணி இல்லாம கடலப்பருப்பு நம்ம சேர்த்துக்க போறோம். அது கூட சின்ன மிளகாவா இருக்கவே நான் ரெண்டு சேர்த்திருக்கேன். பெருசா இருந்தா ஒன்னே ஒண்ணு சேர்த்துக்கோங்க போதும். சோம்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திருக்கேன். நம்ம வடை மசால் வடை எது செய்யறப்பவுமே ஒரு ஸ்பூன் சோம்பு வந்து சேர்த்துக்கிறப்ப நம்மளுக்கு வாசனையும் நல்லா இருக்கும், ஜீரண சக்தியும் கொடுக்கும், ஸ்மெல்ல இருந்து உங்களுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும் உங்களுக்கு. இப்படி இஞ்சி பூண்டு சேர்க்கிற மாதிரி இருந்தா இந்த நேரத்துல சேர்த்து ஒரு சுத்தி சுத்தி எடுத்துட்டு அப்புறம் நம்ம கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். பாருங்க, இப்படி அரைக்கிறப்பயே நம்மளுக்கு பச்சை மிளகா காரம், சோம்போட வாசனை எல்லாமே கலந்து வரும். இந்த மாதிரி நம்ம கல் உப்பு சேர்க்கிறப்ப நம்மளுக்கு உப்பு எங்கேயும் தட்டுப்படாது, எல்லாமே கலந்து ஒன்னா நம்மளுக்கு நல்லா வரும். இப்ப இருக்கிற கடலப்பருப்புல ஒரு பாதி வந்து சேர்த்து நம்ம நைஸா அரைச்சிக்கலாம். இதை வந்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து கொஞ்சம் நைஸா அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸ் வேண்டாம். இது வந்து ஏன்னா உதிரி உதிரியா இருக்கு நம்மளுக்கு வாழைப்பூ, அதனால நம்ம கொர கொரன்னு மாவு அரைச்சோம்னா உங்களுக்கு வடை தட்டுறப்ப வந்து உதிர்ந்து போயிடும், சரியா வந்து நமக்கு ஷேப் வராது. அதனாலதான் இதை வந்து நம்ம நைஸா அரைச்சிட்டோம்னா அதை வந்து நம்ம கொர கொரன்னு அரைக்கிறப்ப நமக்கு ஃபிளேவர் வந்து நல்லாவும் இருக்கும், வடையும் வந்து சூப்பரா இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும், கொஞ்சமா தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கேன் பாருங்க, ரொம்ப நைஸ் இல்ல. இந்த அளவுக்கு அரைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வடை வந்து சூப்பரா இருக்கும். மாவை நம்ம எடுத்து வச்ச பொருளுங்களோட சேர்த்துக்கலாம். அடுத்து இருக்கிற பருப்பை வந்து நம்ம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வடைக்கு சரியா இருக்கும்.
ஒரு சிலர் மாவு அரைக்கிறப்ப எனக்கு தண்ணி ஆயிடுது, இல்லைன்னா கொர கொரன்னு வரல, அந்த மாதிரி நிறைய விதமாக சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு வாட்டி நல்லா நைஸாகவும் ஒரு வாட்டி கொர கொரன்னு அரைச்சோம்னா இப்போ எல்லாமே நம்ம சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப கரெக்டாக இருக்கும். பாருங்க, பிடிச்சா நம்ம உருண்டை பிடிச்சோம்னா சரியா இருக்கணும். இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா நம்மளுக்கு வடை தட்டுறப்ப சரியா உதிர்ந்து போகாமல் இருக்கும். இப்போ கடாயில் எண்ணெய் காய வச்சு நம்ம வடை தட்டி போட்டுக்கலாம். ஒவ்வொரு வடைக்குமே நான் என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியான மெத்தடாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம எல்லா வடையுமே மீடியம் தீயில வச்சு தட்டி நல்லா பொன்னிறம் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
வாழைப்பூவில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நம்ம கூட்டு பொரியல் சாப்பிடாத பசங்க கூட இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு தரப்ப ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டும் பக்காவாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கீரை வடை. நம்ம இதில் எந்த கீரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி முருங்கைக்கீரை தான் எடுத்திருக்கேன். அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ அதே மாதிரி பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கோம். கீரையை அலசிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டியில் வடிகட்டி வச்சுருங்க. இப்போ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கறிப்பிலை கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் பூண்டை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம கீரை வடை செய்கிறப்ப கீரையில் வந்து தண்ணி எல்லாமே வடிச்சுட்றோம். அதனால் பருப்பை வந்து கொஞ்சம் அரைக்கிறப்ப கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொஞ்சம் இலக்கமாகவே அரைச்சிக்கலாம். அப்போ தான் நம்ம கீரையோடு சேர்க்குறப்ப பருப்பும் கீரையும் ஒன்றா சேர்ந்து நம்மளுக்கு வடை தட்டுற பதத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ ஒன்றை வந்து இந்த மாதிரி தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்ததை கிணத்துல சேர்த்துக்கலாம். இன்னொன்று வந்து தண்ணி சேர்க்காம கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம், கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு பருப்பை சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற கீரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது வந்து நம்ம அரைக்கிற பருப்பை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மீதி பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பை வந்து இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க, நம்மளுக்கு சரியாக இருக்கும். வடகரிக்கெல்லாம் அரைப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு சரியாக இருக்கும். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையுமே இந்த கிணத்துல சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து நம்ம வடை மாவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கீரை மாவு எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். ஒரு சிலர் வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக வைப்பாங்க. நம்மளுக்கு வடை வந்து ரொம்ப ஹார்டாகிடும், கீரையும் வந்து பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு வடை மாவும் உதிர்ந்து போகாது, சரியாக வரும். இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. இப்போ நம்ம ஆயில் காய வச்சுட்டு வடையை தட்டி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் மிதமான தீயிலே போட்டுருங்க, ரொம்ப காயக்கூடாது, ஏன்னா கீரை வந்து கருகிடும். நம்மளுக்கு இப்போ மிதமான தீயில வச்சு வடை எல்லாமே பொன்னிறமானதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப டார்க்கான கலராக விடாதீங்க. பாருங்கள், நம்மளுக்கு வடை ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக வந்திருக்கு. நம்ம ரொம்ப டார்க்காக விட்டோம்னா கீரை வந்து கருகி நம்மளுக்கு கசப்பு தன்மை வந்துடும். கொஞ்சம் கலர் மாறி வரப்பயே நம்ம எடுத்துட்டோம்னா டேஸ்ட் பக்காவாக சூப்பராக இருக்கும். பசங்க முருங்கைக்கீரையே சாப்பிட்லன்னா இந்த மாதிரி வடை மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க. ஸ்கூல் விட்டு வரப்போ கூட ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வேறு லெவலாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான சொரக்காய் வடை தான் செய்ய போகிறோம். சொரக்காய் வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன். நாலு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவுனா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை மாவு எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் அதுக்கு பதில் கடல மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். பொடியை கட் பண்ண பச்சை மிளகா, வெங்காயம், கறிவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருங்க.
இப்போ இதுல கலக்கிறதுக்கு தேவையான மசாலா பொருள் பார்த்துடலாம். அரை ஸ்பூன் அளவு சோம்புத்தூள், கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் அளவு வெறும் மிளகாய் தூள், உப்பு தேவைக்கேற்ப.
இப்போ இது எல்லாத்துலேயுமே நம்ம எடுத்து வச்சிருந்த பிளேட்டோடு சேர்த்து எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஃபஸ்ட்டு சொரக்காயோட எல்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்த அரிசி மாவும் பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே வந்து சேர்த்துட்டோம்னா நிறைய நீர் விட்டுடும். வெங்காயம் எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் இந்த பைண்டிங்காக மாவு சேருங்க, நம்மளுக்கு சரியாக இருக்கும். நம்மளுக்கு வடை பதம் வந்து உருட்டி பார்க்கறதுக்கு சரியாக இருக்கணும். அதுக்கு தேவையான அளவுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் அரிசி மாவும் எதனா சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு மாவு வந்து உருட்டுனா சரியான பதத்துக்கு இருக்கணும். இதில் ஊற வச்ச கொஞ்சோண்டு பயத்தம்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அங்கங்கே கடிப்படுறதுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தண்ணி எல்லாமே நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஃபைனலாக சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுட்டு நம்ம இப்போ ஆயில் காய வச்சுட்டு வடையை தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு உருட்டுனா சரியான பதம் இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தட்டி எடுத்துக்கலாம். ஆயில் காஞ்சி மிதமான தீயில சரியாக இருக்குது. இப்போ வடையை தட்டி அப்படியே பொன்னிறமாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். வடை வந்து இது நார்மல் வடையோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். காய்கறியில் செஞ்சது நம்மளாம் சொல்லாத வரைக்கும் பசங்களுக்கு தெரியவும் தெரியாது. நெக்ஸ்ட் டைம் அவங்களே இந்த வடை செய்யுன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஜவ்வரிசியில ஈஸியா எப்படி அருமையா வடை செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். இதுக்கு நான் இந்த சின்ன கப்ல ஒரு கப் ஜவ்வரிசி ஒரு ரெண்டுல இருந்து மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு தண்ணி நல்லா கழுவி ஊத்திட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு வந்து ஒன்னு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். இதுல நான் கடல மாவு சேர்க்கிறேன். நீங்க வேணும்னா பொட்டுக்கடலை மாவும் சேர்த்துக்கலாம். இது கடல மாவு ரெண்டு ஸ்பூன் வச்சிருக்கேன். அரிசி மாவு ஒரு ஸ்பூன், டேபிள் ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் ஒன்று பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம். பொடியில பாத்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள் கால் ஸ்பூன் அளவு தான் எடுத்து வச்சிருக்கேன். கரம் மசாலா கால் ஸ்பூன், சீரகத்தூள் கால் ஸ்பூன், சோம்பு கால் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு.
ஜவ்வரிசியை தண்ணி இல்லாமல் ஒரு வடிகட்டி வச்சு வடித்து வச்சுக்கலாம். உருளைக்கிழங்க தோல் உரித்து மசிச்சு வச்சுக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அது கூட உருளைக்கிழங்கு. இப்போ எடுத்து வச்சுருக்கிற எல்லா பொருளையுமே சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. நம்மளுக்கு இதுவே வந்து பைண்டிங்க்கு சரியாக இருக்கும். எல்லா பொருளையும் சேர்த்து நல்லா ஒன்று சேர்ந்து வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம பூஜைக்கு வேணாலும் செய்யலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு தர்றதுக்கு ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் எல்லாமே சேர்த்து ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற மாவை வந்து பைண்டிங்க்கு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டான பதத்துக்கு இருக்கும். இப்போ எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவு சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறம் இப்போ பாருங்கள், உருட்டி பார்த்தோன்னா நம்மளுக்கு மாவு நல்லா சரியான பதத்தில் இருக்குது வடை தட்டுறதுக்கு. இப்போ ஆயில் காய வச்சு நம்ம வடை தட்டி எடுத்துக்கலாம். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிக்கோங்க, தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சமையல் வீடியோ மட்டும் இல்லாமல் நம்ம கோலம் வீடியோவும் எல்லாமே, டைலரிங் டிப்ஸு, குக்கிங் டிப்ஸு எல்லாமே இருக்குது. சேனலில் செக் பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வடை நல்லா நம்மளுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இதில் சேர்த்த எல்லா பொருளுமே ரொம்ப ஹெல்த்தி. ஜவ்வரிசி, உருளைக்கிழங்கு, கடல மாவு, அரிசி மாவு எல்லாமே பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஸ்ட் ட்ரைன்னு சொல்வேன், அந்தளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மீந்த சாதத்தை வச்சு ஒரு சூப்பரான வடை ரெசிபி தான் பண்ண போகிறோம். ஒரு கப் அளவுக்கு சாதம் எடுத்து வச்சுருக்கேன். பொடியை கட் பண்ண வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதத்தை சேர்த்துக்கலாம்.
நீங்க சாதத்துல உப்பு போட்டு வடிக்கிற மாதிரி இருந்தா உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த சாதத்தோட எடுத்து வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் ஒன்னா சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு கலக்கிறப்ப நம்மளுக்கு நல்லா முறுமுறுன்னு கிடைக்கும். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். நம்ம மெயினா அரிசி மாவு சேர்க்கறதே வந்து நம்ம சாதத்துல செய்யறதுனால எண்ணெய் குடிக்கும். அதுவும் இல்லாம வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து நம்மளுக்கு மாவு வந்து ஒன்னா சேர்ந்து நம்மளுக்கு பிளெண்ட் ஆகும். அதனாலதான் கொஞ்சமா சேர்த்துக்கோம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவுன்றது உங்களுக்கு நல்லா ஒட்டாம வர வரைக்கும். ஏன்னா சாதம் மட்டுமே இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து மழுக்கு மழுக்குன்னு இருக்கும். அதனால ரெண்டு ஸ்பூன் எந்த அளவுக்கு நம்மளுக்கு உருட்டுறதுக்கு வருதோ அந்த அளவுக்கு நம்ம அரிசி மாவு கலந்துக்கலாம். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. வாங்க வடை போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம மசால் வடை மாதிரி ப்ளைனாகவும் போட்டுக்கலாம், இல்லை உளுத்த வடை மாதிரி ஓட்டை போட்டு வேணாலும் போட்டுக்கலாம். மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் கனமா போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம சாதத்துல செய்யறப்ப அப்பதான் நல்லா டேஸ்டா இருக்கும்.
அரிசி மாவு கூட நம்ம கடல மாவு இல்லை பொட்டுக்கடல மாவு அந்த மாதிரி சேர்த்தோன்னா அது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பொன்னிறமாக நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக போட்டோம்னா நம்மளுக்கு தட்டை மாதிரி ஆகிடும் கடகடன்னு. இது வந்து நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடியது. நம்ம பருப்பு எதுவும் ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியமே இல்லை. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
ரொம்பவே டேஸ்டான உளுந்து வடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நம்ம ஹோட்டல் எல்லாம் சாப்பிட்றப்ப பாத்தீங்கன்னா வடை நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு இருக்கும். அதே மாதிரி டேஸ்டா நம்ம வீட்டுல எப்படி செய்யறது, அதுக்கு என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குன்னு தான் இதுல பார்க்க போறோம். அதுக்கு நான் ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு உளுந்து வந்து ஊற வச்சிருக்கேன். நல்லா ஒரு ரெண்டு தண்ணி வந்து கழுவிடுங்க. கழுவி ஊத்திட்டு மூணாவது தண்ணி இப்போ ஊறிட்டு இருக்கு. ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சிருங்க. உளுந்து நல்லா ஊறினாதான் நமக்கு நல்லா நைஸா நல்லா மாவு நிறைய வரும். பெரிய வெங்காயம் ஒண்ணு வந்து பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சமா கொத்தமல்லி, கொஞ்சமா கருவேப்பிலை, கொஞ்சமா இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு பொடிசா கட் பண்ணி வச்சுக்கோங்க. மிளகு வந்து முழு மிளகு வந்து நம்ம ஒரு நாலு சேர்க்கிறப்ப நம்மளுக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம உளுந்து வடை செய்யறப்ப நம்மளுக்கு எண்ணெய் அதிகமா இழுக்காது. அதனால பெருங்காயத்தூள் எடுத்து வச்சிருக்கேன். இப்ப தண்ணி நல்லா இருத்துட்டு ஃபர்ஸ்ட் உளுந்த ஒரு சுத்தி சுத்தி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க, எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ. அதுக்கப்புறமா மிக்சியில கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எடுத்தோன்னே மொத்தமா நம்ம தண்ணி ஊத்தி உளுந்து அரைச்சோம்னா நமக்கு வந்து எண்ணெய் குடிக்கும், வடையும் வந்து அந்த அளவுக்கு நமக்கு சரியான ஷேப்ல வராது. இந்த மாதிரி நீங்க அரைச்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்ப தண்ணி இல்லாம உளுந்து சேர்த்துக்கலாம். நம்ம
உளுந்து வடைக்கு அரைக்கிறப்ப ஐஸ் கியூப் யூஸ் பண்ணாலும் நல்லா நம்மளுக்கு சாஃப்டாக சூப்பராக வரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் மாவு அரைச்சிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறமா வடை போட்டு பாருங்கள், அதுவும் ரொம்ப நல்லா வரும் செண்டு செண்டாக.
நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா அரைஞ்சதுக்கு அப்புறமா உளுந்து வந்து நல்லா நம்மளுக்கு தண்ணி பதம் இருக்கும். அதனால எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அரைச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு தண்ணி தெளிச்சு தெளிச்சு மாவு அரைங்க. நல்லா நம்மளுக்கு பொச பொசன்னு நல்லா வரும், மொத்தமா ஊத்தாம. இப்ப இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு தடவை நம்ம தண்ணி தெளிச்சு தெளிச்சு அரைச்சிக்கலாம். இப்ப திருப்பி கொஞ்சமா தண்ணி தெளிச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைக்கிறப்ப நம்மளுக்கு கிரைண்டர்ல அரைச்ச மாதிரி மிக்சிலையும் நல்லா சூப்பரான வடை வரும். மாவு நல்லா பொச பொசன்னு நம்மளுக்கு நல்லா வரும். திருப்பி நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி மாவு அரைச்சோம்னா நம்ம போட்ட மாவோட நமக்கு நல்லா டபுளா வரும். மாவு வந்து பாருங்க ரொம்ப ஸ்மூத்தா ரொம்ப நல்லா இருக்கும். உளுந்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா அரைஞ்சிச்சுன்னா நம்ம கையில ஒட்டாது. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. வடை வந்து சூப்பரா இருக்கும். இதை கிண்ணத்துக்கு மாத்திக்கலாம். இப்ப அரைச்ச மாவோட நம்ம எடுத்து வச்சதெல்லாம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து உளுந்த வடைக்கு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா சேர்க்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கூட கொஞ்சமா பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம இப்படியே பெசரி இப்படியே வடை போட்டாலும் நல்லா இருக்கும். ஆனா இதோட ரொம்ப கிடையாது, ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியா மொறு மொறுன்னு வரும். அப்படி இல்லைனாலும் நம்ம உளுந்து ஊற வைக்கிறப்ப இதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பச்சரிசி வந்து கூட சேர்த்து ஊற வச்சோம் நம்ம அரைச்சிக்கலாம், அப்பவும் நல்லா இருக்கும். ஹோட்டல் வடையில எல்லாம் பாத்தீங்கன்னா அரிசி மாவு சேர்ப்பாங்க, அதே மாதிரி மைதா சேர்ப்பாங்க. நான் வந்து இப்ப அரை ஸ்பூன் மட்டும் மைதா சேர்க்க போறேன். ரெண்டும் சேர்றப்ப நம்மளுக்கு நல்லா இருக்கும் வடை. அரை ஸ்பூன் மட்டும் சேர்க்கிறேன். ஏன்னா நம்ம உளுந்து வடை தான் செய்யறோம். டேஸ்ட்டும் சரி ஃபிளேவரும் சரி அதோட ஃபிளேவர் நிறைய இருக்கணும். நம்ம முந்நூறு கிராம் பருப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூனும் அரை டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கோம். அதனால டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சேர்த்துட்டோம்னா மாவு வந்து அதிகமாயிட்டு நல்லா இருக்காது. அதனால அளவா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா ஒன்னா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா எல்லாமே ஒன்னோட ஒண்ணு நல்லா கலந்து வந்துருச்சு. நம்ம எண்ணெய் காய வச்சு வடை போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மசால் வடை போடுறதோட உளுந்து வடை ரொம்பவே ஈஸி. நம்மளுக்கு மாவு நல்லா அரைச்சதுனால தண்ணி நல்லா தொட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உளுந்து வந்து கையில ஒட்டாது. ஒரு கிணத்துல நல்லா தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு கொஞ்சமா வந்து மாவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவுல மட்டும் ப்ரெஸ் பண்ணிட்டு ஷேப்பு கஷ்டமே படாமல் ஈஸியாக பண்ணிடலாம். மீடியம் தீயிலே வச்சு நல்லா திருப்பி விட்டு எல்லா சைடும் உங்களுக்கு பொன்னிறமா வர மாதிரி இருங்க. இந்த மாதிரி உளுந்த வடை செஞ்சீங்கன்னா ரொம்பவே டேஸ்டா ரொம்பவே நல்லா இருக்கும். வடை எண்ணெயும் குடிக்காது, ரொம்பவே டேஸ்டா நல்லா கிறிஸ்பியா மொறுமொறுன்னு இருக்கும். உளுந்து வடை வந்து பசங்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். நல்லா ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு சூப்பரா வெந்துச்சு. நம்ம எடுத்துக்கலாம் வடையை. நல்லா எண்ணெய் இருத்து எடுத்துக்கோங்க. நம்ம பசங்களுக்கு ஈவினிங் டைம்ல கூட இந்த மாதிரி செஞ்சு தரலாம், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி அருமையான உளுந்த வடை நீங்களும் செஞ்சு பாருங்க.
ஒரு சிலருக்கு மெது வடை பிடிக்கும், ஒரு சிலருக்கு மசால் வடை பிடிக்கும். இந்த வடை செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதுக்கு நான் ரெண்டு கப் வந்து கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேன். ரெண்டு பங்கு கடலைப்பருப்புக்கு ஒரு பங்கு வந்து உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். ரெண்டு கிளாஸ் கடலைப்பருப்புக்கு ஒரு கிளாஸ் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்படி நம்ம ரெண்டு பருப்பும் சேர்த்து செய்யறப்ப வடை ரொம்பவே டேஸ்டா இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும், உள்ள சாஃப்டாவும் இருக்கும். இது வந்து அரைக்கிறது வந்து சரியான பக்குவத்துல கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்பதான் வடை வந்து ரொம்பவே டேஸ்டா இருக்கும். இதை நல்லா கழுவிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுக்கலாம். அப்புறம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வடை பருப்பு நல்லா ஊறி வந்துச்சு. இதை இப்ப தண்ணி இல்லாம மிக்சி ஜார்ல எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இதை நம்ம அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். சுத்துறதுக்கு முடியலன்னா மிக்சி ஆஃப் பண்ணிட்டு நல்லா கையில எடுத்து எடுத்து போட்டு எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம், தண்ணி சேர்க்காம.
இதில் வந்து நம்ம விருப்பம் இருந்தால் மற்ற பருப்பு எல்லாமும் சேர்த்துக்கலாம். பருப்பு வடை மாதிரி இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்கிறப்ப டேஸ்ட் நல்லா கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக நல்லாயிருக்கும். இப்போ மாவு நல்லா அரைச்சிட்டோம்.
நம்ம கரெக்டா இந்த பதத்துக்கு வடமா அரைக்கிறப்பதான் வடை வந்து ரொம்ப மொறுமொறுன்னு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப இதுல ஒரு அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கலந்துக்கலாம். சோம்புத்தூள் அரை ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய் பொடியா நறுக்கிறது, கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் பொடியா கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். நான் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. மாவு அரைக்கிறப்ப நம்ம உப்பு சேர்க்கல, மொத்தத்துக்குமே இப்பதான் உப்பு சேர்க்க போறோம். அதனால ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லா உப்பு சேர்த்துக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இந்த வடை மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக சாப்பிடவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம வடையை தட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு தட்டி மீடியம் தீயில நல்லா பொன்னிறமாக வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி ஒன்றும் பதியமாக அரைக்கிறப்ப வடை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மேலேயே நல்லா கிறிஸ்பியாக நல்லா தெரியுது. இந்த எல்லா வடையுமே செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஏழு நாளைக்கு ஏழு விதமான வடை, ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்கணும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். Thank you for வாட்சிங்.